Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். நம்மளுடைய சேனல் நேம் ஏஎல்பி ஆன்மீகத்தில் இருந்து பக்தி கவசம்னு மாற்றியிருக்கோம். ஸோ இனிமே வந்து நம்மளுடைய சேனல் நேம் வந்து பக்தி கவசமாக தான் இருக்கும். ஸோ இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் எங்களோட வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரெகுலராக வந்து அப்டேட்ஸ் கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிற தகவல் எதை பற்றினா ஒரு ஜாதக ஆய்வை தான் வந்து பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த ஜாதகருடைய அம்மா வந்து என்கிட்ட ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி வந்து ஜாதகம் பார்க்க வந்திருந்தாங்க. ஸோ இந்த அம்மா வந்து அவங்க பையனுடைய ஜாதகத்தில் என்ன கேள்வி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்கன்னா, வரன் வந்து சரியாக அமையலை, ஸோ எப்போ வந்து திருமண காலம் வந்து வரும் அப்படின்னு கேட்குறதுக்காக வந்திருந்தாங்க. ஸோ இந்த ஜாதகருடைய ஜாதகத்தை எடுத்து நான் ஆய்வு எப்படி பண்ணினேன், ஸோ என்ன நடந்தது, ரிசல்ட் வந்து என்ன வந்தது, ஸோ அதை பற்றி தான் உங்ககிட்ட பகிர்ந்து கொள்ள போகிறேன். ரொம்பவே சுவாரஸ்யமாக போகும். ஸோ தொடர்ந்து கேளுங்க. இந்த ஜாதகருடைய வயது பார்த்தோன்னா இருபத்தி ஆறு வயது நடப்பில் நடந்துட்டுருக்கு. ஸோ இந்த ஜாதகர் வந்து பிறந்திருக்கிற ஜனனகால லக்னமானது துலா லக்னம். ராசி நட்சத்திரமானது கும்ப ராசியில் அவிட்ட நட்சத்திரத்தில் இந்த ஜாதகர் வந்து பிறந்திருக்காரு. ஸோ இந்த ஜாதகருக்கு ஏஎல்பி படி கரண்ட்டாக வந்து போயிட்டுருக்க லக்னமானது தனுசு லக்னம் வந்து போயிட்டுருக்கு. ஸோ திசா புத்தி அப்படின்னு பார்த்தோன்னா குரு திசையில் புதன் புத்தி வந்து நடந்துட்டுருக்கு. ஸோ இப்போ இந்த ஜாதகருடைய கிரக அமைப்புகளை பற்றி பார்க்கலாம். இந்த ஜாதகத்தில் பார்த்தோன்னா துலா ராசியில் வந்து சூரிய பகவானும் சுக்கிர பகவானும், அடுத்து விருச்சிக ராசியில் வந்து புதன் பகவானும் கூட மாந்தியும் அமர்ந்திருக்காரு. அடுத்து கும்ப ராசியில் வந்து குரு பகவான், சந்திர பகவான், கேது பகவான். மேஷ ராசியில் வந்து சனி பகவான், சிம்ம ராசியில் வந்து செவ்வாய் பகவானும் ராகு பகவானும் அமர்ந்திருக்காங்க. சரி, இந்த ஜாதகத்தில் நிகழ்காலத்துக்குரிய நவாம்சம் தான் இப்போ நடந்துட்டுருக்கு. ஏஎல்பி லக்னத்தில் அப்படின்னு பார்த்தோன்னா உத்ராடா நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், அதாவது சூரிய பகவானுடைய நட்சத்திரம். சூரிய பகவான் பதினொன்றாம் இடத்துல மகிழ்ச்சிகரமாக வந்து அமர்ந்திருக்காரு. ஸோ இந்த ஜாதகருக்கு இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய திசா புத்தின்னு எடுத்தோம்னா குரு திசையில் புதன் புத்தி தான் நடந்துட்டுருக்கு. ஸோ திருமண காலம் அப்படின்னு எடுத்தோம்னா உங்கள் பையனுக்கு வந்து செப்டம்பர் பத்தாம் தேதிக்குள்ளே கல்யாணம் நடந்து முடிஞ்சிரும். வரக்கூடிய செப்டம்பர் மாதம் பத்தாம் தேதின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அவங்களுக்கு ஒன்றும் புரியல, இவ்வளோ நாளாக நாங்கள் வரேன்னு பார்க்குறோம், தட்டி கழிச்சு போயிட்டே இருக்கே, எப்போ தான் கல்யாணம் ஆகும்னு கேட்குறதுக்காக உங்ககிட்ட வந்தோம், நீங்கள் சடனாக வந்து இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதம் தானே இருக்குது செப்டம்பர் பத்தாம் தேதிக்கு, அதுக்குள்ளே திருமணம் நடந்து முடிஞ்சிரும்னு சொல்கிறீங்களேம்மா, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு ரொம்பவே மகிழ்ச்சியாக தான் இருந்தாங்க. ஆனால் அதற்கு முன்னாடி ஒரு பரிகாரம் செஞ்சுருங்க. கலத்த கலத்திரக்காரகனாகிய இந்த கலத்திரஸ்தானத்துக்குரிய புதன் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கனால தான் இவ்வளோ நாள் வந்து தட்டி கழிச்சு போயிட்டு இருந்திருக்கு. ஸோ கலத்திரஸ்தானத்தில் பார்த்தோன்னா இப்போ நட்சத்திர அமைப்பு நல்லபடியாக நடந்துட்டுருக்கு. குருவுடைய நட்சத்திரம் தான் போயிட்டுருக்கு. ஸோ அதனால் இனிமே தடங்கள் அப்படிங்கிறது வராது, ரொம்ப குறைவு. ஸோ கண்டிப்பாக வந்து நான் சொல்கிற கோவிலுக்கு போயிட்டு வாங்க, சீக்கிரமாகவே வந்து பொண்ணு செட் ஆயிரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன் இந்த ஜாதகருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த ஜ இந்த ஜாதகருக்கு பார்த்தோன்னா மேற்கு திசையிலேருந்து தான் பொண்ணு வருவாங்க. ஸோ அதையுமே சொல்லிட்டேன். ஸோ ரெண்டே ரெண்டு பொண்ணு இருக்கக்கூடிய வீட்டில் இருந்து தான் நீங்கள் பொண்ணு எடுப்பீங்க அப்படின்ற விஷயத்தையும் சொன்னேன். அவங்க இதெல்லாம் கேட்டதும் ரொம்பவே மகிழ்ச்சியானாங்க. அந்த கோவிலோட டீட்டெயில்ஸ் சொன்னேன். அந்த கோவிலுக்கு போய் நீங்கள் கண்டிப்பாக ஒரு சின்ன பரிகாரத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க, உங்களுக்கு நாற்பத்தெட்டு நாளில் வந்து உங்கள் பையனுக்கு உண்டான பொண்ணை வந்து அந்த வல்வில் ராமர் வந்து காமிச்சு கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த கோவில் வேற எங்கேயும் இல்லை, தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய வல்வில் ராமர் கோவில் தான். அங்கே போகும் பொழுது ரெண்டு மாலை வாங்கிட்டு போங்க. வாங்கிட்டு போய் கோவில் பூசாரி கிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து ராமருக்கு ரெண்டு மாலையும் போட்டு அர்ச்சனை செஞ்சு ஒரு மாலையை கொண்டு வந்து உங்கள் பையனுடைய கழுத்தில் போட்டு விடுவாங்க. ஸோ அந்த மாலையோடு அப்படியே வீட்டுக்கு வாங்க. அந்த மாலை காயிற வரைக்கும் அந்த மாலை உங்கள் வீட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அவங்க போயிட்டு வந்து ஒரு பத்து நாள் கூட இருக்காது, பத்து நாள்லையே வந்து எனக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு அவங்கக்கிட்ட இருந்து. இந்த மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து ரெண்டே ரெண்டு பொண்ணு மேற்கு திசையிலேருந்து எங்களுக்கு வந்து பொண்ணு செட் ஆயிருச்சு, நாங்கள் வந்து நிச்சயதார்த்தமே ஃபிக்ஸ் பண்ணிட்டோம், ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குமா அப்படின்னு சொல்லி இந்த மகிழ்ச்சியான தருணத்தை வந்து என்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இதை கேட்டதும் எனக்கும் ரொம்பவே மகிழ்ச்சியாக இருந்தது. ஸோ இந்த மாதிரி திருமணம் அப்படின்னாவே நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு பகுதி தான். ஸோ பெண்ணாக இருக்கட்டும், பிறந்த வீட்டில் ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு வருஷம் அதற்கு மேலே வந்து வாழ்நாள் முழுக்க வந்து புகுந்த வீட்டில் கழிக்கக்கூடிய விஷயம்தான் இந்த திருமண வாழ்க்கையே. ஸோ திருமண வாழ்க்கை வந்து திருப்திகரமாக நல்லபடியாக வந்து அமைய வேண்டியது ஒரு பெரிய விஷயம். அதுவும் போல் நேரத்துக்கு திருமணம் ஆகணும். ஸோ வயதாகி திருமணம் ஆகிறது அப்படின்னாலும் கொஞ்சம் கஷ்டமானது தான். ஸோ எதற்காக இதை சொல்கிறேன்னா, ஒவ்வொருத்தவங்களுக்குமே வந்து திருமணம் அப்படிங்கிற ஒரு பகுதி வாழ்க்கையில் நிகழும். ஸோ இந்த திருமண யோகம் உங்களுடைய ஜாதகத்தில் எப்போ வருது அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் வரன் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னா முதல்ல உங்களுடைய ஜாதகத்தை ஒரு ஜாதகர்கிட்ட கொடுத்து செக் பண்ணுங்க. திருமண யோகம் வந்துருச்சா, எப்போக்குள்ளே திருமணம் ஆகும் அப்படிங்கிறத. ஸோ ஏன்னா திருமண காலம் முடிந்த பிறகு ஜாதகத்தில் யோகம் முடிஞ்சிருச்சு, ஆனால் நீங்கள் இன்னும் வரன் பார்த்துட்டே இருக்கீங்க அல்லது வரன் பார்க்காம இருந்திருக்கலாம் அந்த திருமண யோகம் அந்த டேஸில் வந்து.
ஸோ அது இப்போ வந்து திருமண யோகம் இருக்கான்னு பார்த்து பிரயோஜனம் இல்லை இல்லையா? அதனால் முன்கூட்டியே வந்து திருமண யோகம் வந்துருச்சா, எப்போ கல்யாணம், எப்போக்குள்ளே கல்யாணம் பண்ணணும், இந்த மாதிரி விஷயங்களை முன்கூட்டியே தெரிஞ்சு வச்சுருக்கிறதுல ஒரு தப்பும் கிடையாது. ஸோ அவங்கவுங்க ஜாதகத்தை ஜாதகர்கிட்ட கொடுத்து ஆய்வு செய்யுங்க. ஸோ இந்த இந்த விஷயத்த உங்ககிட்ட எதற்காக பகிர்ந்தேன்னா, திருமணம்ங்கிறது ஒரு பெரிய ஒரு வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயம். அதில் எல்லாருமே வந்து ஒரு எச்சரிக்கையோடு இருங்க. அதே போல் எப்போ திருமண யோகம் வரும்னு முன்கூட்டியே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஸோ உங்களுக்கு ஏஎல்பி முறையில் அல்லது பாரம்பரிய முறையில் ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகின்ற என்னுடைய காண்டாக்ட் நம்பரை தொடர்பு கொண்டு தகுந்த கட்டணம் செலுத்திவிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். ஸோ மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நமது பக்தி கவசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.